எக்கனாமிக்ஸ்ண்டா இது இப்படித்தான் படிக்கணும். பிசினஸ்ன்றது வந்து ஒரு பெரிய பரந்த பாடம் தானே. அப்ப வந்து எல்லா எல்லா நோட்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து.
நான் கற்றலுக்காக வித்தியாசமான நுட்பங்களை என்னை பயன்படுத்தியதில்லை. ஆஹ் அநேகமானவர்கள் ஆஹ் கஷ்டப்பட்டு படிப்பு படித்தால் ஆஹ் சாதனை படைக்கலாம் என்று சொல்வார்கள். நான் அப்படி சொல்லவில்லை. ஆஹ் நான் சொல்வது என்னவென்றால் ஆஹ் முயற்சியோடு ஆஹ் திட்டமிடல் இருக்க வேண்டும். ஆஹ் திட்டமிட்டு அதன் பின் அதை செயற்படுத்திக் கொள்வதன் மூலமாகவே ஆஹ் தேவையான விடயங்களையும் உங்கள் குறிக்கோள்களையும் அடைந்து கொள்ளலாம். ஆஹ் நீண்ட நேரம் நீண்ட நேரம் கண்முழித்து கஷ்டப்பட்டு ஆஹ் இரவு பகலாக இருந்து கற்று இந்த சாதனையை படைக்கணும் என்று எந்த ஆஹ் கட்டாயமும் இல்லை. அதற்கு முதலில் திட்டமிடல், மற்றது.
எனக்கு பிசிக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு மார்க்ஸ் தான் வந்தது. நூறுக்கு இருபத்தி ரெண்டு மார்க்ஸ் தான் வந்தது. எட்டு மாதத்துல நான் வந்து இருபத்தி ரெண்டு மார்க்ஸ்ல இருந்து ஏக்கு போனான்னா நிச்சயம் உங்களாலையும் படிச்சா முடியும். போன வருஷம் எட்டு மாதம் தான் கேப் இருந்தது. அதுக்குள்ள என்னால இருபத்தி ரெண்டுல இருந்து ஏக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய பேர் வந்து.
கடுமையா முயற்சி செஞ்சாங்க. எனது வெற்றிக்கு முதலாவது மு- முழுமையான முதலீடு வந்து நான் கணக்கு பயிற்சி வினாத்தாள்கள் தான் செய்து கொண்டிருந்தேன் நான்.
போது என்னோட டார்கெட் வந்து ஐலாண்ட் லெவலில் அடிக்கணும்னு ஒரு டார்கெட் இருந்தது.
எஸ்ஐ எனக்கு சிக்ஸ் ஃபைவ் வந்துட்டு. டூ இயர்ஸ் தான், டூ இயர்ஸ் சிக்ஸ் ஃபைவ்.
தலைமுறை உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன போராட்டங்கள் வந்தாலும் ஒரு ஒரு இடத்துலயும் மனசு உடையாதீங்க. அஹ் நீங்க கட்டாயமா நீங்க வச்ச நீங்க உங்கள் மேல முதலாவது நீங்க உங்க மேல உங்கள் மேல கட்டாயமா நம்பிக்கை வையுங்க. மனம் தளராம உங்களோட இலக்கை நோக்கி கட்டாயமா போராடுங்க, போடுங்க, எஃபர்ட் போடுங்க, கட்டாயம் உங்களுக்கு வெற்றி வரும்.
கல்வி கற்கிறேன். இந்த வருடம் வெளியான காப்போத்த உயர்தர பெறுபவர்கள் அடிப்படையில் உயிரியல் பிரிவில் யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஒன்பதாம் இடத்தையும் பெற்றிருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வந்து கல்வி கற்றினான். என்னுடைய படிப்பு வந்து ஆஹ் இரவிரவா முழிச்சிருந்து படிக்கிறது, அதே மாதிரி விடிய முழிச்சிருந்து படிக்கிறது, அந்த மாதிரியான ப்ரொசீஜர்லாம் இல்லை. சாதாரணமா சாதாரண முறையில எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம கல்வி கற்று வந்த சாதாரண மாணவன் தான் நான். என்னுடைய அடுத்த நான் என்னுடைய தம்பி தங்கைமார்களுக்கு சொல்ல விரும்புற விஷயம், இன்னொரு ஆளை காப்பி பண்ணி அவர் நாலு மணித்தியால முழிச்சிருக்கார், ஆகவே நானும் அவ்வளவு முழிச்சிருந்தா காணும், ரெண்டு மணித்தியால முழிச்சிருந்து படிக்கணும் அப்படி எல்லாம் படிக்காதுங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து உங்களுக்கு எது ஓகேயா இருக்கோ அதுல இருந்து படிங்க, அப்ப மட்டும்தான் ஃப்ரீ ஆகும். அடுத்தது நீங்க உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து படிங்க.
இரவு நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு நீங்க உங்களோட உடம்ப வருத்தி வருத்தி படிச்சு அங்கால முன்னுக்கு வரவும் முடியாது. ஏ நான் வந்து என்னுடைய நார்மலா சாதாரண படிப்பு டைம் டேபிள் வந்து எனக்கு கடைசி ஒரு ரெண்டு மாசம் அப்படி நார்மலா நான் கிளாஸஸ் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். ஃபைவ் தேர்ட்டிக்கு சிக்ஸ் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்தோடனே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். நான் வாக்கிங் போடுறேன். Because biology ஒரு படிச்ச விஷயம் திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியிருக்கும். அதனால நான் பயாலஜி ரிவைஸ் பண்றதுக்காக ஒரு சிக்ஸ் டு செவன் அப்படி நான் ஒரு வாக்கிங் போடுறேன். வீட்டுக்குள்ளேயே வந்து பயாலஜி படிச்சுக்கொண்டே வாக்கிங் போறது. அது முடிச்சுட்டு வந்த அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பயாலஜி படிக்கிறது. தென் படுக்கைக்கு ஒரு பிசிக்ஸ் பேப்பர் அல்லது ஒரு கெமிஸ்ட்ரி பேப்பர். அடுத்தது வந்து நீங்க பாஸ் பேப்பர் மட்டும் செய்தாலே காணும். டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஐலண்ட் செகண்டா வந்தான்னா எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷனா இருந்தது ரோஷான் அக்தர். அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்து, யூடியூப்ல வீடியோஸ் பார்த்தோன்னா அதுல சொன்ன விஷயம் வந்து அவர் இருபது வருஷம் பாஸ் பேப்பர் மட்டும்தான் செஞ்சார். நீங்க என்ன வேரி various type of model paper செய்ய போயிருக்க நிறைய ஐடியாஸ் வரும். ஆனா ஸ்கீம்ஸ் பிள்ளையா இருக்கு, இல்லாட்டி கொஷின்ஸ் பிள்ளையா இருக்கு, பிள்ளைகள் குழம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பாஸ் பேப்பர்ல அப்படி ஒரு விஷயம் இருக்காது. நீங்க பாஸ் பேப்பர் மட்டும் செய்யறதே காணும். எனக்கு பிடிச்சாலும் நான் ஓப்பனாவே சொல்ல விரும்புறேன், ஏஎல் வரைக்கும் என் அப்பா தான் என்னை ஏத்திராக்கினவர். நான் இது வரைக்கும் வெளியில போனதே இல்லை, அப்பா தான் ஏத்திராக்கினார். Because அது அவைந்த பிள்ளைய வளர்க்க தெரியாத நடக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவைந்த பிள்ளையில இருக்க கேர் அப்படி அவ வளர்த்ததால இப்ப வேண்ட பிள்ளை இப்ப இருக்குது, இப்ப வேண்ட பிள்ளை ஒழுங்கா நல்ல பிள்ளையா இப்பவும் இருக்கு. இனி இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. பய நீங்க இது காணு நாங்க தொடங்கினது காணுமா இல்ல இதுக்கு மேல படிக்கிற காணுமான்னு யோசிக்காதீங்க. அடுத்தவனை பார்த்து கொப்பி அடிக்காம உங்களோட வேயில தனித்துவமான வேயில போங்க. உங்களுக்கான வேஸை நீங்க கிரியேட் பண்ணி ஒழுங்கா போவீங்களா இருந்தா உங்க எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் வரும். நான் கடைசி ரெண்டு மாசம் தான் மினக்கட்டு இருந்து படிச்சேன். ஸோ உங்களுக்கு வடிவா டைம் காணும். எல்லாராலையும் எல்லாமே இல்லை, முயற்சி வச்சால் மட்டும் காணும். முழு நம்பிக்கையோட முழு மூச்சா செயற்படுங்கன்னு கூறி நன்றி விடைபெறுகிறேன்.